கருமாண்டிஜங்ஷன் யூடியூப் சேனலுக்காக உங்கள் சந்தானலட்சுமியின் வணக்கங்கள். இந்த முறை நமது சேனலில் கின்னஸ் சாதனை செய்த ஒரு சிறுவனை பற்றிய தகவல் பகிர்வதில் மகிழ்கிறோம். அப்படி என்ன சாதனை? பாரம்பரிய இசையமைப்பாளர்களின் சிம்பனி இசையை கேட்டு அடையாளம் கண்டு அதை இசையமைத்த இசையமைப்பாளர் யார் என்று துல்லியமாக சொல்லிவிடும் பள்ளி மாணவர் ஷிவாங் வருண் நிகழ்த்திய கின்னஸ் உலக சாதனை பற்றியது. சரி, யார் இந்த ஷிவாங் வருண்? தமிழ் இலக்கிய உலகில் எழுத்தாளர்களாக பெயர் பெற்ற ஜெர்மனியில் வசிக்கும் கவிஞர் நிம்மி சிவா, எழுத்தாளர் ராஜ் சிவா இவர்களின் பேரன்தான் இவர். ஷிவாங் வருணின் தாயார் யாழினியும் ஒரு எழுத்தாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. 6 வயதான ஷிவாங் வருண் பாக், மொசாட், விவால்டி போன்ற ஐரோப்பிய இசை மேதைகளின் 16 இசை குறிப்புகளை ஒரு நிமிடத்திற்குள் அடையாளம் கண்டு கின்னஸ் உலக சாதனை செய்துள்ளார் துபாயில் வசிக்கும் ஷிவாங் வருண் வரதராஜன். துபாயில் பிறந்த ஜெர்மன் தமிழ் மாணவரால் பிரபல ஐரோப்பிய இசை மேதைகளான வாக்னர், மொசாட் அவர்களின் இசை சீரற்ற வரிசையில் ஒலிக்க விடப்படும். அடுத்த நொடியே ஷிவாங் வருண் அதை சரியாக கூறுகிறார். சிறு வயதிலிருந்தே அவருக்கு இந்த திறமை இருந்ததாக கூறும் அவரது தாயார் Yazhini, Bach, Beethoven, Mozart, Chopin, Vivaldi, Tchaikovsky, Debussy போன்ற இசையமைப்பாளர்களின் மெல்லிசையை ஒரு சில வினாடிகள் கேட்டதும் ஷிவாங்கால் அடையாளம் காண முடிகிறது என்றும் கூறினார். தொடர்ந்து 2.5 வயதிலிருந்தே அவர் இதை செய்து வருகிறார். காலப்போக்கில் இசையை உள்வாங்கும் வாக்னர் மற்றும் மொசாட் போன்றவர்களின் இசையை கேட்கும் திறமை மிகவும் கூர்மையாகி ஒரே மாதிரியாக ஒலிக்கக்கூடிய இசை குறிப்புகளின் வேறுபாட்டையும் அவரால் பிரித்தறிய முடிந்தது. உதாரணமாக மொசாட்டின் ஐன் கைன் நஷ் மியூசிக் மற்றும் பீத்தோவானின் ஃபர் லைஸ் ஆகியவற்றை வினாடிகளுக்குள் வேறுபடுத்தி அவரால் சொல்ல முடிந்தது என்றார். இசை கருவிகளால் இசைக்கப்படும் கிளாசிக்கல் பாடல்களால் அவர் எப்போதும் ஈர்க்கப்பட்டார் என அவரது தாயார் கூறினார். டாம் அண்ட் ஜெரி போன்ற கார்ட்டூன்கள் பார்க்கும்போது கூட அதன் பின்னணி இசையையே அவர் முக்கியமாக கவனிப்பார். ஒரு நாள் ஒரு பாக் இசை குறிப்பொன்று ஒலித்துக் கொண்டிருந்த போது அது பாக் என்று திடீரென்று சொன்னார். முதலில் அது ஒரு தற்செயலான நிகழ்வு என்றுதான் நினைத்தேன். ஆனால் மொசாட், பீத்தோவான், விவால்டி போன்றவர்களின் இசையை கேட்கும் போதும் அது நடந்தது என்று அவர் கூறினார். தன் உணர்வுகளையும் மனித இயல்புகளையும் இசையுடன் தொடர்பு படுத்தி பார்க்கிறார். சில சமயங்களில் இசையே அவரது மொழியுமாகிறது. எண்களும் இசையும் அவரினுள் ஒரு வகை இசைத்துவமாக கலவையாகின்றன. மனிதர்களின் பண்புகளை இசையமைப்பாளர்களுடன் தொடர்பு படுத்தி சொல்கிறார். அவர் ரிம்ஸ்கி போல வேகமாக பேசுகிறார் அல்லது அவர் சோபின் போல அமைதியாக இருக்கிறார் என்று ஒப்பிடுவார். ஸ்ருதி தாளத்தினுடனே அவர் உலகை கற்றுக்கொள்கிறார் என்றும் தாயார் கூறினார். வீட்டில் இசை எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கும். அவர் பாக், சோபின், எரிசாட்டி ஆகியோரின் இசைகளை வாயால் இசைத்து கொண்டே நேரங்களை கழிக்கிறார். அமைதியான இசையையே அவர் விரும்புகிறார். துள்ளலை வெளிப்படுத்துவதை விட உணர்வுகளை சுமக்கும் இசை வகையே அவருக்கு பிடித்திருக்கிறது. உலக சாதனை முயற்சி என்பது குடும்பத்தினருக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. நேரமே மிகப்பெரிய சவாலாக இருந்தது. இசை குறிப்புகளை அடையாளம் காண்பது அவருக்கு இயல்பாகவும் சுலபமாகவும் எங்கேயும் செய்யக்கூடியதாகவும் இருந்தாலும் கடுமையான அளவுகோல்கள் சாதனைக்காக கொடுக்கப்பட்டிருந்தன. மிகப்பெரிய முழுமையான பட்டியலில் இருந்து சீரற்ற வரிசையில் ஒலிக்கும் இசையில் அதிக அளவை ஒரு நிமிடத்திற்குள் அடையாளம் காண வேண்டும். அதனால் அவரை தயார்படுத்துவதற்கென குடும்பத்தினரில் ஒரு சிறிய குழுவை உருவாக்கினோம். தினசரி பயிற்சி கொடுத்தோம். ஆனால் அவருக்கு அவையெல்லாம் வேடிக்கையாக இருந்தது. தவறுகள் நடக்கும்போது அவரே அவற்றை சுட்டி காட்டி மீண்டும் ஒரு முறை முயற்சிக்க விரும்புவார் என்று கூறிய தாய் யாழினி, என் மகனின் கதை குழந்தைகளின் தனித்துவத்தை வளர்ப்பதற்கு பெற்றோர்களை ஊக்குவிக்கும். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் ஒரு உலகம் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள காலமும் பொறுமையும் தேவை என்று கூறினார். குழந்தைகளை கூர்ந்து கவனியுங்கள், குறைவாக ஒப்பிடுங்கள், அவர்களின் தனித்துவம் இயல்பாக வெளிப்படுவதற்கு உதவுங்கள். சில பரிசுகள் அமைதியான உணர்ச்சியின் சிறிய தருணங்களில் கைவசமாகும் என்றார். சிவாங்கின் எதிர்காலத்திற்கான திட்டங்கள் குறித்து தாயாரிடம் கேட்டபோது அவர் ஒரு இசையமைப்பாளராக வர விரும்புகிறார் என்று நினைக்கிறேன். பாக்கை சந்திப்பதாக அடிக்கடி கனவு காண்பதாக சொல்வார். ஆனால் அது சாத்தியமில்லை என்று நான் சொல்லி, வேறு யாரையாவது சந்திக்க விரும்புகிறாயா என்று கேட்டேன். தயக்கம் இல்லாமல் பிரின்ஸ், துபாய் பிரின்ஸ் என்று பதில் சொன்னார். ஏன் என்று கேட்டபோது அவர் கனிவானவர் என மெல்ல கூறினார் என்றார்.
ஆக தமிழ் எழுத்தாளர் குடும்பத்தில் பிறந்த ஒரு சிறுவன் சிவாங் வருண் வரதராஜன் செய்த கின்னஸ் சாதனையை பதிவு செய்வதில் பெருமை அடைகிறோம். அவர் எப்படி இசை குறிப்புகளை அடையாளம் காண்கிறார் என்ற சில நிமிட வீடியோவை இப்போது பார்க்கலாம்.
Wagner, Tchaikovsky, Beethoven, Mendelssohn, Wagner, Dvorak, Franz Liszt, Richard Strauss, Johann Strauss, Verdi, Rossini, Mozart, Tchaikovsky, Beethoven, Brahms, Beethoven, Chopin, Vivaldi, Strauss, Rossini.
நன்றி நண்பர்களே, உங்கள் சந்தானலட்சுமி.